அன்பிற்குரியவர்களே, வாலிபன் ஒருவன் தனது கிராமம் நோக்கி நடந்து செல்கிறான். வழியோ காட்டுப்பாதை. அவ்வழியே நடந்து செல்லும்போது பாதையின் அருகில் இருந்த புதர் மீண்டும் மீண்டும் அசைகிறது. என்னவாக இருக்கும் என்று அருகில் சென்று பார்க்கிறான். நான்கு கால்களும் ஊனமாக பிறந்த நரி ஒன்று படுத்து கிடக்கிறது. நான்கு கால்களும் இல்லாத நிலையிலும் அந்த நரி கொழு கொழு என்று இருந்தது. இதை கண்ட அந்த வாலிபனுக்கு ஆச்சரியம். நான்கு கால்களும் இல்லாத நிலையில் அது எவ்வாறு வளர்கிறது? இதற்கு உணவளிப்பவர் யார் என்று பார்க்க துடித்தான். அருகில் உள்ள ஒரு உயரமான மரத்தில் ஏறி அமர்ந்திருந்தான். மாலை வேளையில் சிங்கம் ஒன்று ஒரு முயலை கவ்விக்கொண்டு வந்து அந்த நரியின் முன் போட நரி அந்த முயலை தின்றது. இதை கண்ட வாலிபன் ஆச்சரியத்தில் மூழ்கினான். கடவுளின் கருணைதான் என்ன! அவர் கல்லுகளுக்குள் இருக்கும் தேரையையும் காப்பவர் என்பது எவ்வளவு உண்மை என்பதை அறிந்தான். அதே வேளையில் கால்கள் இழந்த நரியை இவ்விதமாய் காப்பாற்றும் கடவுள் ஏன் என்னை காப்பாற்ற மாட்டார் என நினைத்தான். இறைவன் என்னை எவ்வாறு காப்பாற்றுகிறார் என்பதை பார்க்கப் போகிறேன். நான் இனி வேலைக்கு செல்வதில்லை, இறைவனே என்னை காக்கட்டும், எனக்கு உணவு படைக்கட்டும் என்று எண்ணி தன் வீட்டின் மாடியில் படுத்துக்கொண்டான். ஒரு நாள் கடந்தது, இரண்டு நாள் கடந்தது. யாரும் அவனுக்கு உணவு படைப்பாரில்லை. பசியின் கொடுமை தாழவில்லை. மூன்றாம் நாளும் அவனுக்கு உணவு கிடைக்கவில்லை. இந்நிலையில் இறைவனை அவன் நிந்திக்க ஆரம்பித்தான். கண்ணில்லாத கடவுள் அவர், கால்கள் இழந்த நரிக்கு உணவு படைக்கும் அவர், அவரது பக்தனான எனக்கு உணவளிக்க மறுப்பது ஏன் என்று எண்ணி கடவுளை திட்டி தீர்த்தான். பசியின் கொடுமையால் அன்று அவனுக்கு உறக்கம் வரவில்லை. தான் காட்டு வழியே நடந்தபோது நடந்த நிகழ்வுகள் அவன் மனத்திரையில் ஒவ்வொன்றாக ஓடிக்கொண்டிருந்தது. இறுதியாக எப்படியோ தூங்கி போனான். தூங்கிக் கொண்டிருந்த அவனை யாரோ ஒருவர் எழுப்புவது போல் தெரிந்தது. எழுந்து அமர்ந்தான். அங்கே ஒரு குரல் தெளிவாக ஒலித்தது. காட்டிலே கால் இழந்த நரியை பார்த்தாய், அதற்கு உணவளிக்கும் சிங்கத்தையும் பார்த்தாய். நரியை பின்பற்றும் நீ ஏன் சிங்கத்தை பின்பற்ற மறந்தாய்? ஊனமுற்றவர்களை காக்க உயர்பலம் பெற்றவர்களை நான் படைத்துள்ளேன். உடல் ஊனமுற்று கிடக்கும் இந்த மனித சமுதாயத்தை காக்கவே நான் உன்னை ஊனமின்றி படைத்துள்ளேன். நீ எழுந்து சென்று கால்களற்ற நரியை போன்று துன்புற்று கொண்டிருக்கும் இந்த மனித சமுதாயத்தை காப்பாற்று. அதற்காகவே உன்னை படைத்துள்ளேன் என்ற குரல் தெளிவாக ஒலித்தது. இதை கேட்ட இளைஞன் எழுந்தான். உண்மை உணர்ந்தான். புது வாழ்வு வாழத் தொடங்கினான். இன்றைய மனிதர்கள் கால்கள் இழந்த நரியிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்பவர்களாய் இருக்கிறார்கள். ஆனால் அந்த நரிக்கு கடவுளாக இருந்து காப்பாற்றும் சிங்கத்திடமிருந்து பாடம் கற்றுக்கொள்ள மறந்து விடுகிறார்கள். நரிகளாக மாறுவதை விடுத்து சிங்கமாக மாறி புது வாழ்வை மேற்கொள்ளுங்கள். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லியிருக்கிறார் என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.